To understand, 30% of all cancers is breast cancer, and 1 in 10 women will get breast cancer.
புதுச்சேரியில் செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பத்தில் சென்னை மார்பக மையத்தின் 3D mammogram வசதியுடன் மார்பக பராமரிப்பு மையத்தை காணொலியின் மூலம் முதல்வர் ரங்கசாமி திறந்து வைத்தார். ஒரு சிறப்பு பார்வை. இந்த நிகழ்ச்சி ஜூலை 27, 2025 ஞாயிற்றுக்கிழமை காலை 10 மணி அளவில் புதுச்சேரி சர்தார் வல்லபாய் பட்டேல் சாலையில் அமைந்துள்ள ஆனந்தா இன் ஹோட்டலில் நடைபெற்றது. சென்னை மார்பக மையத்தின் செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பத்தில் 3D mammogram வசதியுடன் கூடிய மார்பக பராமரிப்பு மையத்தை புதுச்சேரி முதல்வர் ரங்கசாமி காணொலி மூலம் திறந்து வைத்தார். சென்னையில் மார்பகம் சம்பந்தமான பரிசோதனை சிகிச்சையில் சென்னை மார்பக மையம் முன்னணி மருத்துவமனையாக விளங்கி வருகிறது. இதன் புதிய மார்பக பராமரிப்பு மையம் புதுச்சேரியில் உள்ள லெனின் தெரு, கொசப்பாளையம், காமராஜ் சாலை சந்திப்பில் திறக்கப்பட்டு உள்ளது. திறப்பு விழா நிகழ்ச்சியில் சென்னை மார்பக மையத்தின் நிறுவனர் டாக்டர் செல்வி ராதாகிருஷ்ணன், சிறப்பு விருந்தினர்கள் புதுச்சேரி ஸ்ரீ பாலாஜி வித்யாபீடம் அறுவை சிகிச்சை மற்றும் சுகாதார தொழில் கல்விக்கான கௌரவ பேராசிரியர் டாக்டர் என். ஆனந்தகிருஷ்ணன், டாக்டர் ஆஷா ஓமச்சிகு மற்றும் டாக்டர் முகமது ஜியாவுதீன் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர். புதுச்சேரியில் முதன்முறையாக இந்த மார்பக பராமரிப்பு மையம் ஜீனியஸ் செயற்கை நுண்ணறிவு திறன்களுடன் கூடிய ஹாலோஜிக் 3D டோமோசிந்தசிஸ் மேமோகிராம் சிகிச்சையை அளிக்க உள்ளது. இது அதிநவீன தொழில்நுட்பம், குறிப்பாக அடர்த்தியான மார்பக திசுகளில் மார்பக புற்றுநோயை துல்லியமாக கண்டறியும் அதே நேரத்தில் தேவையற்ற கால் பேக்குகள் மற்றும் பயாப்சிகளை குறைக்கிறது. புதுச்சேரியில் திறக்கப்பட்டுள்ள இந்த மையம் சென்னையில் உள்ள அனைத்து வசதிகளையும் கொண்டுள்ளது. மேலும் இங்கு வழக்கமான மார்பக பரிசோதனை முதல் கடுமையான மார்பக பிரச்சினைக்கான சிகிச்சைகள் வரை மற்றும் சிகிச்சைக்கு பிந்தைய பராமரிப்பு ஆகிய அனைத்தையும் முழுமையாக வழங்கும். இந்த மையத்தை திறந்து வைத்த புதுச்சேரி முதல்வர் என். ரங்கசாமி பேசுகையில், இன்று பெண்கள் மத்தியில் மார்பக புற்றுநோய் என்பது முக்கிய பிரச்சனையாக உருவெடுத்துள்ளது. மேலும் ஆரம்பகால நோய் கண்டறிதல் என்பது உயிர்களை காப்பாற்றுவதற்கு மிகவும் முக்கியமானது. புதுச்சேரிக்கு இதுபோன்ற மேம்பட்ட நோயறிதல் தொழில்நுட்பங்களை கொண்டு வந்ததற்காக சென்னை மார்பக மையத்திற்கு எனது பாராட்டுகளை தெரிவித்துக் கொள்கின்றேன். இது இப்பகுதியில் உள்ள பெண்களுக்கு பெரிதும் பயனளிக்கும் என்றார்.
சென்னை பிரஸ்ட் சென்டர் நிறுவனர் டாக்டர் செல்வி ராதாகிருஷ்ணன் பேசுகையில், ஒவ்வொரு பெண்ணுக்கும் குறைந்த கட்டணத்தில் உலகத்தரம் வாய்ந்த மார்பக சுகாதார பராமரிப்பை வழங்குவதே எங்கள் நோக்கமாக இருந்து வருகிறது. புதுச்சேரியில் எங்கள் புதிய மையத்தின் மூலம் சரியான நேரத்தில் பரிசோதனைகள், நிபுணர் ஆலோசனைகள் மற்றும் முழுமையான ஆதரவுடன் அதிக பெண்களுக்கு சேவை அளிக்க இருக்கின்றோம். ஆரம்ப கால நோய் கண்டறிதல், துல்லியமான அறுவை சிகிச்சை மற்றும் சிகிச்சைக்கு பிந்தைய ஆதரவு ஆகியவற்றில் எங்களின் சென்னை மையம் சிறப்பாக செயல்பட்டு வருகிறது. அதேபோன்று சிறப்பான சிகிச்சையை இப்பகுதி மக்களுக்கும் நாங்கள் வழங்குவோம் என்று தெரிவித்தார். புதியதாக திறக்கப்பட்டுள்ள இந்த மையம் டிஜிட்டல் மேமோகிராஃபி, மார்பக அல்ட்ராசவுண்ட், பயாப்சி மற்றும் அனுபவம் வாய்ந்த மார்பக மருத்துவ நிபுணர்களுடன் நேரடி ஆலோசனைகள் உள்ளிட்ட பல்வேறு சேவைகளை வழங்கும். உள்ளூர் சுகாதார மையங்கள் மற்றும் அரசு சாரா நிறுவனங்களுடன் இணைந்து விழிப்புணர்வு இயக்கங்கள் மற்றும் மார்பக பரிசோதனை முகாம்களை நடத்தவும் இந்த மையம் திட்டமிட்டுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. நன்றி. மக்கள் மொழி செய்திகளுக்காக சரவணன், புதுச்சேரி.
அதாவது இந்த பூண்டொழுகல் போது வழி செயலின் தீவிரம், உதவுதல், பிற
Dr. Ananthakrishnan to please join Honorable Chief Minister on the
Tamil Doctor Venkat sir, Venkatramakrishnan sir. நம் கௌரவ விருந்தினர்கள் அனைவருக்கும் காலை கதிரவன் வரை காப்பி குடித்துவிட்டு வாழ் என புதுச்சேரி இங்கு வருகை தந்து இந்த விழா
விருந்தினர்கள் அவர்களை நாம் கூட
கலையை
இந்த மைய திறப்பு சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற நம்முடைய அன்பிற்கு மரியாதைக்குரிய சிறந்த மருத்துவ நிபுணர்களே, குறிப்பாக அறுவை சிகிச்சை நிபுணர்கள் நிறைய இருக்காங்க. அன்பிற்குரிய மருத்துவர்களே, பெரியவர்களே, சகோதரர்களே, என் இனிய நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய நன்றிகள் விரும்புகின்றேன். அது என்னுடைய கடமை என்று கூட சொல்லலாம். இந்த மார்பக புற்றுநோய் அப்படின்னு சொல்லும் பொழுது இப்பொழுது குறிப்பாக பெண்களுக்கு இந்த புற்றுநோய் வெகு விரைவாக பரவி வருவதையும் இருப்பதையும் நம்மால் காண முடிகின்றது. புதுச்சேரி பொறுத்த
சார், இது சொல்லு கீழே போ.
Sir, CM sir. Sir.